தூத்துக்குடியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தை ஓட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் சாலை பாதுகாப்பு மாத விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சாலை பாதுகாப்பு மாத விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவினையொட்டி ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி இன்று விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி ஆயுதப்படை மைதானம் அருகே தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, நகர காவல் துணை கண்காணிப்பாளர் மதன், மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் சீனிவாசன் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பேரணியில் கலந்து கொண்டவர்கள் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினர். மேலும் இந்த பேரணியில் மேயர் ஜெகன் பெரியசாமி ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.